விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் அறுந்து நின்ற அதிமுக மனித சங்கிலி போராட்டம். போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் திமுக அரசை எதிர்த்து நடைபெற்ற அதிமுகவின் மனித சங்கிலி போராட்டம் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் தனித்தனியாக நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் விருதுநகர் கிழக்கு மாவட்டம் அதிமுகவின் சார்பில் திமுக அரசை கண்டித்தும் அதிகரித்து வரும் போதைப் பழக்கத்தை ஒழிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற இருந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் வேறு ஒரு பகுதிக்கு சென்றதால் சாத்தூரில் ஒன்றியம் மற்றும் நகரம் என இரு பிரிவாக பிரிந்து மனித சங்கிலி போராட்டத்தை தனித்தனியே ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் நடைபெற்றது. சாத்தூர் மெயின் ரோட்டில் நடைபெற்ற அதிமுக மனித சங்கிலி போராட்டம் கிழக்கு மற்றும் மேற்கு என எதிரெதிராக நின்று மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சாத்தூர் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் கிழக்கு ஒன்றிய செயலர் சண்முக கனி தலைமையிலும், சாத்தூர் நகரம் சார்பில் நகர செயலாளர் இளங்கோ தலைமையிலும் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டம் திமுக அரசை கண்டித்தும் அதிகரித்து வரும் போதை மருந்து பழக்கத்தை கண்டுகொள்ளாத திமுக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எப்படை வெல்லும், நமது வெற்றியை,
எப்படை வெல்லும் நமது வெல்லும் நாளைய சரித்திரம் சொல்லும்.
எடப்பாடியார் வெற்றியை, நாளைய சரித்திரம் சொல்லும், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
எடப்பாடியார் வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சித் தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்,
வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே,
என்று வெல்க வெல்கவே.
இறுதியாக நன்றி உரை நகர கழக துணை செயலாளர் கலாதேவி.
வாசல் வழியே
ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே,
ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே,
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்,
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே,
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்,
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபவர்களுக்கு,
குற்ற செயல்களை ஈடுபடுபவர்களுக்கு துணை போகாதே.
துணை போகாதே, அழிக்காதே, அழிக்காதே, ஒரு குடும்பம் வாழ, அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே. ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு, மக்களின் வாழ்க்கையோ,
பதவி விலகு, பதவி. வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வேதனையாச்சி, வேதனையாச்சி,
வேதனையாச்சி, வேதனையாச்சி.
கேள்விக்குறியாச்சி, கேள்விக்குறியாச்சி,
கேள்விக்குறியாச்சி, கேள்விக்குறியாச்சி.
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே,
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ,
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
கேள்விக்குறியாச்சி, கேள்விக்குறியாச்சி,
கேள்விக்குறியாச்சி, கேள்விக்குறியாச்சி.
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது, சீரழியுது.
கொலை கொள்ளை, போதைப் பொருட்கள் வழிப்பறி உட்பட
கொலை கொள்ளை, போதைப் பொருட்கள் வழிப்பொருட்கள் உட்பட
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி
மக்களை.